பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. சோத்திரம். இந்த வருஷத்தை ஆரம்பித்த நாள் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் தேவனாகிய கர்த்தர் நம்மை பாதுகாத்து வந்தார். நாளை நாளைய நாளை மறுநாள் புதிய ஆண்டுக்குள்ளாகவே நாம் உள்ளே போக போகிறோம். அல்லேலூயா. பிறக்கிற புதிய ஆண்டு நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படியாக நாம் யாவரும் ஜெபிக்க வேண்டும். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது. இந்த ஒரு நாளும் நீங்கள் நானும் தேவ சமூகத்திலே அமர்ந்திருந்து ஜெபிப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் பிறக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நமக்கு ஒரு உன்னதமான ஆண்டாகவும் மாறும் என்று சொல்வதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லேலூயா. இந்த ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் இயேசு சொல்லியபடியே உயர்த்துவாராக. அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு சேமத்தை உண்டாக்குவேன். அல்லேலூயா. ஒருவேளை பிறக்க போற ஆண்டு எப்படி இருக்குமோ என்று சொல்லி ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஜெபிக்கிற மக்கள் திகைத்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை இந்த ஆண்டு முழு இப்படி ஆயிட்டு பிறக்க போற நாளை மறுநாள் பிறக்க போகிற ஆண்டு எப்படி இருக்குமோ என்று சொல்லி நீங்கள் பயந்து கொண்டு இருக்கிறீங்கல்ல. ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு நான் சேமத்தை உண்டாக்குவேன். ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்பதே. அல்லேலூயா. ஆண்டவர் உங்க குடும்பத்திற்கு, உங்க திருச்சபைக்கு, உங்க ஊழியத்திற்கு, தனிப்பட்ட ஜீவியத்திற்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மேன்மையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு வாழ்வாதாரத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னால், செழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் அதிலே சொல்லியிருக்கிறார், என் ஜனங்கள் தங்களை தாழ்த்த வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் பிறக்கிற புதிய ஆண்டிலே உங்களுக்கு ஒரு சேமத்தை உண்டாக்குவார், ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்குவார். நீங்க கையிட்டு செய்யற வேலைகளில, உங்க பிசினஸ்ல, உங்க வியாபாரத்தில, உங்க சபையில, உங்க சுவிசேஷ ஊழியத்தில ஆண்டவர் ஒரு பெரிய பெருக்கத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு சேமத்தை, ஒரு சமாதானத்தை உண்டாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது முதலாவது என்ன என்று பார்க்கும்போது அது சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஜனங்கள். முதலாவது நீங்க ஆண்டவருடைய ஜனங்களாய் மாறணும். இரண்டாவது பார்க்கும், தன்னை தாழ்த்தி நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். ஏசப்பாவுடைய முகத்தை நாம் தேட வேண்டும். அது மாத்திரமல்ல, தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுது பிறக்கிற ஆண்டு ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக மாறும். நம்ம ஏகப்பட்ட காரியங்களை, தேவனுக்கு பிடித்தமில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில வைத்து கொண்டு ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், இந்த பிறக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசீர்வதிக்க வேணும், எங்க சபையில பெரிய மாற்றம் உண்டாக வேண்டும் சொன்னால் அது ஆண்டவரால கூடாத காரியம்தான். காரணம் பார்க்கும்போது நாம் முதலாவது தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணி இயேசு முகத்தை தேட வேண்டும். சொல்லப்பட்டிருக்கிறது, தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு நாம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு எதெல்லாம் பொல்லாத வழிகளோ அந்த வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு உங்களுக்கு சேமத்தை உண்டாக்குவேன், உங்களுக்கு ஒரு செழிப்பை உண்டாக்குவேன், உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்குவேன், உங்கள் பிள்ளைகள் காரியத்திலே நான் மங்களகரமான காரியத்தை உண்டாக்குவேன், உங்கள் பிள்ளைகள் படித்த படிப்புக்கேற்ற வேலைகளை நான் உண்டாக்கி கொடுப்பேன், நீங்க செய்கிற தொழிலில் ஒரு பெரிய பெருக்கத்தை உண்டு பண்ணுவேன், நீங்க செய்கிற ஊழியத்திலே ஒரு பெரிய வளர்ச்சியை, ஒரு ஆத்தும அறுவடையை பிறக்கிற ஆண்டிலே உண்டாக்குவேன். எப்பொழுது நீங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பும் போது அப்பொழுது நான் பரலோகத்திற்கு நான் கேட்டு சேமத்தை உண்டு பண்ணுவேன். அல்லேலூயா. இந்த ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சாவது காலை மன்னாவுல தேவனுடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாக வந்திருக்கிறது. ஆகையினால நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவர் வேதனைப்படுகிற மாதிரி ஏதாவது ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத ஏதாவது காரியங்கள் நம்மிடத்தில் இருந்தால் அவைகளை விட்டுவிட வேண்டும். இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கிறது. நம்ம ஜெபம் பண்றோம், குடும்பமாக ஜெபம் பண்றோம், சபையாராக ஜெபம் பண்றோம். ஆண்டவரே, பிறக்க போற புதிய ஆண்டு நீங்க என்ன செய்ய போறீங்க, என்னை கொண்டு என்ன செய்ய போறீங்க, நீங்க எனக்கு என்ன சொல்ல போறீங்க, எங்க சபைக்கு என்ன சொல்ல போறீங்க, எங்க குடும்பத்துக்கு என்ன சொல்ல போறீங்க, எங்க பட்டணத்துக்கு என்ன சொல்ல போறீங்க, முழு தேசத்துக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களே. அதற்கு முன்னால் ஆண்டு சொல்றாரு, நான் உங்களுக்கு சேமத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னா நீங்க முதல்ல உங்க பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். அல்லேலூயா. இப்ப நம்ம கிட்ட இருக்கிற தேவன் விரும்பாத சில பொல்லாத வழிகள் நம்மகிட்ட இருக்கலாம். நம்மகிட்ட கோபம் இருக்கலாம், எரிச்சல் பட இருக்கலாம். ரெண்டா பார்க்கும்போது நம்ம ஜெபம் பண்ணாமலே இருப்போம், ஆனால் கிறிஸ்தவனா இருப்போம். வேதத்தை வாசிக்காமலே இருப்போம், கிறிஸ்தவனா இருப்போம். ஆண்டவருடைய ஆலயத்துக்கு ஒழுங்கா போகாம இருப்போம். இதெல்லாம் ஆண்டவர் வெறுக்கிற ஒரு காரியங்கள். இவைகளை சரி செய்து விட்டால் அவர் உங்களுக்கு சேமத்தை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா. உங்க குடும்பத்துல கடன் பிரச்சனை இருக்கிறதா, வியாதி இருக்கிறதா, வறுமை இருக்கிறதா, இதெல்லாம் இந்த நாளோடு ஒளிந்து போயிடணும். புதிய ஆண்டுல புதிய கிருபைகள் உண்டாக வேண்டும் என்று சொன்னால் அப்போ ஆண்டவர்கிட்ட இன்னைக்கும் நாளைக்கும் தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே நான் புதிய ஆண்டுக்குள்ள போக விரும்புகிறேன், ஆண்டவரே புதிய ஆண்டுல புதிய நன்மைகள் எனக்கு வேணும், புதிய செழிப்பு எனக்கு வேணும், கிருபைகள் எனக்கு வேணும், வரங்கள் வேணும், வல்லமைகள் வேணும், ஆசீர்வாதம் வேணும், பெருக்க வேணும் ஆண்டவரே. ஆண்டவரே அதற்கு என்னை தன்னை தாழ்த்துறப்பா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி தன்னை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார். அப்பொழுது பிறக்கிற ஆண்டு ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டாகவே மாறும். அல்லேலூயா. நீங்க இதாங்க சத்தியம், இதான் தீர்க்க தரிசன வெளிப்பாடு. நீங்க தீர்க்க தரிசனத்திற்காக நீங்க வேற எங்கேயும் போகணும் தேவையே இல்லை. இந்த ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசித்து அதன்படி செய்தாலே போதும். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வருஷம், ஒரு மங்களகரமான ஆண்டு, ஒரு செழிப்பான ஆண்டு, ஊழியத்தில் உயர்த்தப்படுகிற ஆண்டு அதுதான். அப்ப அதுக்கு முன்னே நம்ம என்ன செய்யணும்? தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்ப வேண்டும். சரியா? நம்ம மனம் திரும்பியா மனம் திரும்பாம வரைக்கும் நம்ம எவ்வளவோ எத்தனை வருஷம் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மையும் நம் குடும்பத்தையும் வர்த்திக்க பண்ணுவார். நம்மையும் நம்ம குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னும் உங்க குடும்பத்துல யார் ரட்சிக்கப்படலையா, அவங்க ரட்சிக்கப்படுவார்கள் தன்னை தாழ்த்தும் போது. அல்லேலூயா. நீங்க தன்னை தாழ்த்தும் போது உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் தேடி வரும். உங்களுக்கு வர வேண்டிய சொத்து சுகங்கள் தேடி வரும். உங்களுக்கு வர வேண்டிய நல்ல ஆசீர்வாதங்கள் தேடி வரும். எப்பொழுது? தன்னை தாழ்த்தி ஜெபிக்கும் போது. அல்லேலூயா. இதை செய் இதை இதை நீங்கள் நானும் செய்வோம். ஆண்டவர் புதிய நாளிலே புதிய ஆண்டிலே நமக்கு சேமத்தை உண்டு பண்ணுவார். சேமத்தை செழிப்பை நமக்கு உண்டு பண்ணி நம்ம தலையை நிமிரச் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். தொடர்ந்து பிறக்க போற நாளை மறுநாள் பிறக்க போற புதிய ஆண்டுக்காக சோத்திரம். அதிலே நாங்கள் ஆசீர்வாதத்தை சேமத்தை பெற்றுக்கொள்ள தங்களை தாழ்த்தி நாங்கள் விட வேண்டியதை விட ஆண்டவரை எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து நடத்துங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். சோத்திரம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.